நாற்பத்தி ஏழாம் பதிகாரம் பாபிலோன் குமாரத்தியாகிய கண்ணிகையே நீ இறங்கி மண்ணிலே உட்காரு கந்தேயரின் குமாரத்தியே தரகிலே உட்காரு உனக்கு சிங்காசனம் இல்லை நீ செருக்கு காரியும் செல்வியும் என்று இனி அழைக்கப்படுவதில்லை எந்திரத்தை எடுத்து மாவரை உன் முக்காட்டை நீக்கிவிடு வெறுங்கானும் அம்மனு தொடையுமாய் ஆறுகளை கடந்து போ உன் நிர்வாணம் வெளிப்படும் உன் எழுச்சி காணப்படும் நான் ஒருவனையும் பாராமல் நீதியை சரி கட்டுவேன் எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பது அல்தேயரின் குமாரத்தியை நீ அந்தகாலத்துக்குள் பிரவேசித்து மௌனமாய் உட்காரு இனி நீ ராஜ்யங்களின் நாயகி என்று அழைக்கப்படுவதில்லை நான் என் ஜனத்தின் மேல் கடும் கோபமடைந்து என் சுதந்திரத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி அவர்களை உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன் நீ அவர்கள் மேல் இறக்கம் வையாமல் முதிர் வயதுள்ளவர்களின் மேல் உன் முகத்தை மகாபாரமாக்கி என்றென்றைக்கும் இருப்பேன் என்று சொல்லி இந்த காரியங்களை இதுவரைக்கும் உன் மனதிலே வையாமலும் அதன் முடிவை நினையாமலும் போனாய் இப்பொழுதும் சுக செல்வியே விசாரமில்லாமல் வாழ்கிறபடி நான்தான் என்னை தவிர ஒருவரும் இல்லை நான் விதவையாவதில்லை நான் சந்தான சேதத்தை அறிவதில்லை என்று உன் இருதயத்திலே சொல்லுகிறவளே நான் கேள் சந்தான சேதமும் விதவை இருப்பும் சொல்லுகிறதும் இவ்விரண்டும் உனக்கு சடுதியாக ஒரே நாளில் வரும் உன் திரளான சூனியங்களின் நிமித்தமும் உன் வெகுவான ஸ்தம்பன வித்தைகளின் நிமித்தமும் அவைகள் பூரணமாய் உண்மையில் வரும் உன் துன்மார்க்கத்திலே நீ திட நம்பிக்கையாயிருந்து என்னை பார்க்கிறவர் ஒருவரும் இல்லை என்றாய் உன் ஞானமும் உன் அறிவுமே உன்னை கெடுத்தது நான்தான் என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று உன் இருதயத்தில் எண்ணினாய் ஆகையால் தீங்கு உன்மேல் வரும் அது எங்கே இருந்து உதித்ததென்று நீ அறியாய் விக்கின உன்மேல் வரும் நீ அதை நிவர்த்தியாக்க மாட்டாய் நீ அறியாதபடிக்கு சடுதியாய் உண்டாகும் பழ்கடிப்பு உன்மேல் வரும் நீ உன் சிறு வயது முதல் பிரயாசப்பட்டு பழகி வருகிற உன் ஸ்தம்பன வித்தைகளையும் உன் திறனான சூனியங்களையும் அவைகளால் உனக்கு பிரயோஜனம் உண்டோ பார்ப்போம் உன் திறனான யோசனைகளினால் நீ இழைத்து போனாய் இப்பொழுது ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை படிக்கிறவர்களும் கேள்வி உனக்கு நேரிடுகிறவைகளுக்கு உன்னை விலக்கி ரட்சிப்பட்டும் இதோ அவர்கள் தாளடியைப் போல இருப்பார்கள் நெருப்பு அவர்களை சுற்றறிக்கும் அவர்கள் தங்கள் பிராணனை அக்கினி ஜுவை நின்று விடுவிப்பதில்லை அது குடற்காயத்தக்க தழமும் அல்ல எதிரை உட்காரத்தக்க அடுப்பு அல்ல உன் சிறுவயது முதல் நீ பிரயாசப்பட்டு எவர்களுடன் வியாபாரம் பண்ணினாயோ அவர்களும் அப்படியே இருப்பார்கள் அவரவர் தங்கள் போக்கிலே போய் அறைவார்கள் உன்னை ரட்சிப்பார் இல்லை